வணக்கம். செல்வகுமாரின் முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பும் இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கையும் 2025 பிப்ரவரி 13 வியாழக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. அதிகாரப்பூர்வ முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பிற்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பு. காற்றை பொறுத்த வரைக்கும் குமரி முனையில் மட்டும், குமரி முனை அதனை ஒட்டியுள்ள மன்னார் வளைகுடா குமரி கடல் பகுதிகளில் லேசான ஒரு காற்று 35-40 கிலோமீட்டர் வேகம் கொண்ட காற்று எப்பொழுதாவது ஒரு முறை திடீரென்று வீசலாம். அச்சுறுத்தும் காற்று மட்டுமே, அதுவும் ஏதாவது ஒரு முறை, ஓரிரு முறை. நாள் முழுவதும் தொடர்ச்சியாக வீசக்கூடிய காற்றுமல்ல, பெரிய அச்சுறுத்தலும் இல்லை. குமரிக்கடல் மன்னார் வளைகுடாவில் மட்டும் தொடர்ந்து அச்சுறுத்தலை கொடுத்து வந்த காற்று விலகிவிட்டது என்று அறிவித்திருந்தோம். இன்றைக்கும் கூட விலகித்தான் இருக்கிறது, எந்தவித பிரச்சனையும் இல்லை. திடீரென்று ஒரு காற்று வரலாம், அது எடை குறைந்த படகுகளுக்கு சற்று அச்சு உணர்வு ஏற்படுத்தலாம், அவ்வளவுதான். பொதுவாகவே குமரிக்கடல் அரபிக்கடலை பொறுத்த வரைக்கும் சீற்றமாக இருக்கும். அதுவும் இப்ப அறிவிக்கப்படக்கூடிய இந்த நாளில் கொஞ்சம் அச்சுறுத்தல் இருக்கும். காற்றை பொறுத்த வரைக்கும் 23ஆம் தேதி வரைக்கும் எதுவும் பாதிக்கக்கூடிய காற்று இல்லை. ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் கரையோரம் மற்றும் குமரி முனை, அரபிக்கடலோரம், கேரளா கடலோரமும், மாகே, ஏனாம் எல்லாமே ஒட்டுமொத்த முக்கடலுக்குமே பெரிய அச்சுறுத்தும் காற்று ஏதும் இல்லை. குமரி முனையில் மட்டும் இருந்து கொண்டிருந்த காற்று சற்று விலகி இருக்கிறது. எப்பொழுதாவது ஒரு முறை மட்டும் அது எடை குறைந்த படகுக்கு 35 கிலோமீட்டர் வேகம் கொண்ட காற்று அச்சுறுத்தல் விட்டு விட்டு எப்பொழுதாவது வீசும், அவ்வளவுதான். அது கொஞ்சம் முன்னெச்சரிக்கையுடன் இருந்தால் போதுமானது. அடுத்தபடியா 24ஆம் தேதியிலிருந்து வரக்கூடிய அடுத்த காற்று சுழற்சி இலங்கையின் கிழக்கு கடலோரத்திற்கு காற்றை கொடுக்கும். முதல்ல 23ஆம் தேதியிலிருந்து இலங்கையோட கிழக்கு கடலோரத்திற்கு வலுவான காற்றை கொடுக்கும். 25ஆம் தேதி தமிழ்நாட்டின் கரைக்கே கொஞ்சம் காற்றை கொடுக்கும். மன்னார் வளைகுடா மட்டுமல்ல, பாக் ஜலசந்தி பகுதிக்கும் தமிழ்நாட்டின் கரையோர பகுதிகளுக்கும் கிழக்கு காற்றை கொஞ்சம் கொண்டு வந்து ஏற்றும். மாத இறுதியில மழை தரும் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கூடிய அந்த நிகழ்வு தமிழ்நாட்டில் 24ஆம் தேதிக்கு மேல் கிழக்கு காற்றை கொண்டு வந்து கொஞ்சம் அச்சுறுத்தும் காற்றை கரையை ஒட்டிய கடற்பகுதிகள் தொடங்கி ஆழ்கடல் வரைக்குமே, அந்தமானுக்கும் தமிழ்நாட்டிற்கும் இடைப்பட்ட பகுதி, அந்தமானுக்கும் இலங்கைக்கும் சுமத்ரா தீவிற்கும் இலங்கைக்கும் இடைப்பட்ட பகுதியில் சற்று அச்சுறுத்தும் காற்றை கொடுக்கும். அது மன்னார் வளைகுடா குமரி கடல்ல கொஞ்சம் கூடுதல் மழை காற்று இருக்கும். கண்டிப்பாக தடை விதிக்கக்கூடிய அளவிலே குமரிக்கடல், மன்னார் வளைகுடா மற்றும் இலங்கை சுற்றுவட்டார கடற்பகுதிகளில் 25 28ஆம் தேதி வரை அச்சுறுத்தல் காற்று இருக்கும். ஆக கடல் தொழில் செய்பவர்கள், அதாவது தூத்துக்குடி கொழும்பு, தூத்துக்குடி மாலத்தீவு, தூத்துக்குடி லட்சத்தீவு இடைப்பட்ட பகுதிக்கு சரக்கு போக்குவரத்தை நடத்தக்கூடிய தோணி வெசல் தோணிக்கு சரக்கு போக்குவரத்து நடத்துவதற்கு சற்று அச்சுறுத்தல் காற்று 24ஆம் தேதிக்கு மேல் இருக்கிறது என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். சரக்கு போக்குவரத்தை நடத்தி கொண்டிருக்கும் போது 24ஆம் தேதி எந்த இடத்தில் இருப்பீர்கள், எந்த இடத்தில் பயணம் செய்ய நேரிடும் 24க்கு மேல் என்பதையெல்லாம் திட்டமிட்டு 24க்கு மேல் காற்று அச்சுறுத்தல் குமரிக்கடல் மன்னார் வளைகுடா பகுதிகளில் இருக்கும் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். அதே போல ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் கரையோர பகுதிகளுக்கு 24ஆம் தேதிக்கு மேல் மீன்பிடித்தலுக்கு அச்சுறுத்தும் காற்று இருக்கும். கண்டிப்பாக மன்னார் வளைகுடா குமரிக்கடல்ல இலங்கை சுற்றுவட்டார கடற்பகுதிக்கு இருக்கும். ஆகவே அதற்கு பிறகு அந்த காற்று அந்த மாத இறுதி வரை இருந்தாலும் பிறகு மார்ச் மாதத்தில் 10 நாட்களுக்கு ஒரு முறை நிகழ்வு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். அப்பொழுது 10 நாட்களுக்கு 3-4 நாட்களுக்கு காற்று அச்சுறுத்தலும், பிறகு 6 நாட்களுக்கு காற்று இல்லா வானிலையும், அதாவது 3 நாட்களுக்கு மார்ச்சில் 3 நாட்களுக்கு காற்று அச்சுறுத்தலும், பிறகு 2 நாட்களுக்கு ஓரளவு காற்று அச்சுறுத்தலும், பிறகு 2-3 நாட்களுக்கு காற்று இல்லாத மீன்பிடித்தலுக்கு மிகச் சாதகமான ஒரு வானிலையையும் கொடுக்கும் மார்ச் மாதத்தில். ஆகவே காற்றை பொறுத்த வரைக்கும் இப்பொழுதைக்கு இல்லை, 24க்கு பிறகு என்பதை நினைவில் கொண்டு 24 பிறகு கடலுக்கு மீன்பிடிக்க செல்பவர்கள் சற்றே எச்சரிக்கை வானிலை அறிக்கையுடன் இணைந்திருந்து குமரிக்கடல் மன்னார் வளைகுடா பகுதிக்கு மட்டும் வானிலை கூட இணைந்திருந்து கண்டிப்பாக திட்டமிட்ட பணி செய்திட வேண்டும். அடுத்தபடியாக இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கை. இலங்கையை பொறுத்த வரைக்கும் கடந்த 2 நாட்களாக கருமேகம் சூழ்ந்து ஆங்காங்கே தூறல் கொடுத்திருக்கோம். அந்த தூறல் வானிலை, கருமேக வானிலை தூத்துக்குடி மாவட்டம், ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு கூட இருந்தது. அது 12, 13, 14 நாம் எதிர்பார்த்த ஒன்று தான். கடந்த 2 நாட்களாக ராமநாதபுரம், தூத்துக்குடி மாவட்டத்திற்கு கருமேகம் சூழ்ந்து ஆங்காங்கே தூறல் துளிகளை போட்டது. இலங்கையில் லேசாக நனைப்பு மழையை கொடுத்தது. இன்றைய வானிலையை பொறுத்த வரைக்கும், அதாவது இன்றைக்கு 13ஆம் தேதி வானிலையை பொறுத்த வரைக்கும் இலங்கையோட தெற்கு பகுதிக்கு கருமேகம் சூழ்ந்து மிரட்டும், தூறல் துளிகள் விடலாம், நனைக்கலாம், இப்படி இருக்கும் இலங்கையோட தெற்கு பகுதி. வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு மழை வாய்ப்பு இல்லை, மிரட்டும் வானிலை கூட இல்லை. ஆனால் வரக்கூடிய 18ஆம் தேதிக்கு மேல் மீண்டும் அடுத்த காற்று சுழற்சி காரணமாக மிரட்டும் வானிலையும் தூறல் வானிலையும் மேகமூட்ட வானிலையும் இலங்கையோட தென்கிழக்கு பகுதிக்கும் தெற்கு பகுதிக்கும் இருக்கும். அதாவது கல்முனை, அம்பாறை, ஹம்மந்தோட்டா உள்ளிட்ட பகுதிகளுக்கு வரக்கூடிய 18ஆம் தேதிக்கு மேல் ஆங்காங்கே மிரட்டு வானிலை, தூறல் வானிலை, கருமேகம் சூழ்ந்த வானிலை இருக்கும் 18ஆம் தேதிக்கு மேல். 22ஆம் தேதிக்கு மேல் 23ஆம் தேதியிலிருந்து இலங்கைக்கு பரவலான மழை பொழிவு தெரிகிறது. 25ஆம் தேதி கண்டிப்பாக இலங்கை 24லிருந்து 24ஆம் தேதி கண்டிப்பாக இலங்கைக்கு பரவலான மழைப்பொழிவு, சற்று கனமழை, ஆங்காங்கே கனமழை என்று இருக்கும். 25, 26, 27, 28 ஆகிய 4 நாட்கள் இலங்கைக்கு கனமழை தெரிகிறது. காற்று சுழற்சி இலங்கைக்கு மிக நெருக்கமாகவோ அல்லது இலங்கை மீதோ அமைந்து காற்று குவிதலை இலங்கைக்கு கண்டிப்பாக ஏற்படுத்தும். அதுதான் தமிழ்நாட்டுக்கு மழைப்பொழிவு இந்த மாத இறுதியில் கொடுக்கும் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிற நிலையில கண்டிப்பாக இந்த மாத 24ஆம் தேதியிலிருந்து 28ஆம் தேதி வரை இலங்கைக்கு மழை வானிலை உறுதி.
25, 26 கண்டிப்பாக இலங்கைக்கு கனமழை காத்திருக்கிறது. காற்று சுழற்சி அனைத்து பிடியிலிருந்தும் விடுபட்டு உயரழுத்தம் எதிர்ப்பில் போராடி இலங்கையை நோக்கி முன்னேறி வந்து மழைப்பொழிவை கொடுக்கும். கண்டிப்பாக உயரழுத்தம் விலகிவிட்டால் போராட்டம் இருக்காது. வளிமண்டல வெப்பம் உயர்ந்துவிட்டால் நிகழ்வுகளுக்கு சாதகம் ஏற்பட்டுவிடும். ஆகவே கண்டிப்பாக வளிமண்டல வெப்பம் உயர்வதற்கு சாதகமான நாட்கள் மார்ச் மாதம். மார்ச், ஏப்ரல், மே எல்லாம் படிப்படியாக வளிமண்டல வெப்பம் உயரத் தொடங்கிடும். அதே போல வளிமண்டலம் சாதகமாயிடும். உயரழுத்தமும் விலகி போய்விடும். வட இந்திய நிலப்பகுதியை நோக்கி விலகி போய்விடும். ஆகவே வெப்பம் உயர, கடல் வெப்பம் உயர, கடல் நீரோட்டம் வலுப்பெற, காற்று அதாவது வளிமண்டல வெப்பம் உயர்ந்ததும் காற்று சுழற்சிகள் தாழ்வு நிலைகள் நன்றாக முன்னேறி வந்து மழைப்பொழிவை கொடுப்பதற்கு சாதக அமைப்பை மார்ச் மாதம் ஏற்படுத்தும். ஏப்ரல் மேயில் வலுவான நிகழ்வு இருக்கிறது என்று ஏற்கனவே அறிவித்திருந்த நிலையில் கண்டிப்பாக இலங்கையை பொறுத்த வரைக்கும் அடிக்கடி மார்ச்சிலேயே மழை இருக்கும். பிப்ரவரி 24, 25 மழைப்பிடிப்பை நீங்கள் பார்த்தாலே அது மார்ச், ஏப்ரல், மே எப்படி இருக்கும் என்பது உங்களுக்கு புரிய வரும். ஆகவே மார்ச்சை விட ஏப்ரல், மே மழையும் இருக்கும், வெயிலும் இருக்கும். மழை நாள் 4 நாட்களாக இருந்தாலும் நல்ல ஒரு மழைப்பொழிவை அந்த 4 நாட்களில் கொடுத்துவிடும். ஆகவே ஏப்ரல், மே மழை இருக்கிறது. பிப்ரவரியில் மாத இறுதி நாட்கள் மழை இருக்கிறது. அதே அப்படி கோடை மழையும் குளிர்கால மழைப்பொழிவும் மார்ச் அதாவது பிப்ரவரி 24க்கு பிறகு கை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது இலங்கைக்கு. அது அறுவடைக்கு இடையூறும் கொடுக்கும். பல விவசாயிகள் அறுவடை செய்த பிறகு பல்வேறு தானியங்களை விதைத்திருக்கிறார்கள். அவர்களுக்கு அந்த மழைப்பொழிவு சாதக அமைப்பை ஏற்படுத்தும். ஆனால் அறுவடை விவசாயிகள் வரக்கூடிய மாத இறுதி நாட்கள் மழைப்பொழிவை நினைவில் கொண்டு வானிலை அறிக்கையோடு இணைந்திருந்து இலங்கைக்கு 24க்கு மேல் பெய்யக்கூடிய மழைப்பொழிவு எப்படி என்பதை அறிந்திருந்து அறுவடைக்கு திட்டமிட்டுக் கொள்ள அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அப்டேட்ஸுடன் இணைந்திருக்க அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.